அங்க பாருங்க, Shirdi சாய்நகர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷன் பார்க்க சூப்பரா இருக்கு. உள்ள வந்தோன்னே பாருங்க, பெருசா பாபா போட்டோ டாப்ல அழகா வச்சிருக்காங்க. பார்க்க சூப்பரா இருக்கு. Shirdi Saibaba மந்திர் போட்டோ வச்சிருக்காங்க. Chennai to Shirdi full train travel vlog video பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மேலே ஐ பட்டன்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் Sainagar Shirdi express train travel vlog video தரேன். ஓப்பன் பண்ணி பாருங்க ஃபுல் வீடியோவை. ஒன்ஸ் நீங்க Shirdi ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிட்டீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து நிறைய பேர் நிற்பாங்க. வெளியிலேயே வந்து ஆட்டோ 100 ரூபா, ஷேர் ஆட்டோ 40 ரூபா சொல்லி கேட்பாங்க. நான் வந்து துரக்தி ரூம் புக் பண்ணியிருந்தேன். நான் ஷேர் ஆட்டோ ஏறினாங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒருத்தருக்கு 40 ருபீஸ் நாங்கள் 40 ரூபா சொன்னாங்க. நான் அதில் ஏறினேன். அவங்க வந்து ஒரு 10 நிமிஷம் தாங்க ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அந்த ரூமுக்கு போகிறதுக்கு. ஸோ 40 ரூபா ஒருத்தருக்கு. அழகாக ஏறி கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நான் புக் பண்ண Accommodation வந்துருச்சுங்க. இதுதான். அங்கே பாருங்க, இடம்லாம் பாருங்க, செம்ம க்ளீனாக சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. உள்ளே போயிட்டு செக்இன் பண்ணிட்டு நான் ரூம்ல சுற்றி காட்டுறேன். Roomvlog காட்டுறேன் இந்த வீடியோவில். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ரூம்ல வந்து எவ்வளோன்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஆன்லைன் எப்படி ரூம் புக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க இந்த வீடியோவை.
நீங்கள் ட்ரெயினில் Shirdi வந்தீங்கன்னா நீங்கள் ஸ்டேஷன்லேயோ ஷேர் ஆட்டோவோ ஒரு ஜீப்போ எடுத்துகிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் தாங்க, நீங்கள் அங்கேருந்து இந்த உரத்தி அக்காமடேஷனுக்கு வந்துடலாம். ஸோ ஒரு 10-5 நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் அழகாக வந்து சேர்ந்துடலாம். இந்த ரூம் கிட்ட ஸ்டேஷன் கிட்டேயே இருக்குது. இப்போ என் பின்னாடி ஒரு ரூம் பார்க்குறீங்களா, துரத்தின்னு சொல்லிட்டு இங்கே தான் ரூம் புக் பண்ணியிருக்கேன் ஆன்லைனில் 2 நாளைக்கு ஷீரடியில். நான் வந்து எப்படி ஆன்லைனில் ரூம் புக் பண்ணேன், நான் வந்து எப்படி செக்இன் பண்ணி உள்ளே போய் ரூமில் சுற்றி காட்டுறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக வந்து ஆன்லைன் ரூம் புக் பண்ண சொல்லி நான் சொல்லிட்டே வர அடுத்தது வீடியோவில். நான் இப்போ உள்ளே போய்ட்டு செக்இன் பண்ணிட்டு நான் இப்போ சுவாமியை பார்க்க போகிறேன், கோயிலை சுற்றி பார்க்க போகிறேன். நீங்கள் என் கூட ட்ராவல் பண்ணுங்கள், Shirdi சுற்றி பாருங்கள். நீங்கள் ஆன்லைனில் ரூம் புக் பண்ணீங்கன்னா இது மாதிரி ஒரு காப்பி ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. அப்புறமா ஆதார் கார்டு கையில் எடுத்துருப்பாங்க. அப்போ தான் வந்து செக்இன் பண்ணுறப்ப அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நான் இப்போ உள்ளே போயிட்டு இருக்கேன் ரூம் உள்ள. அங்கே பாருங்க, உள்ள என்ட்ரி ஆனால் சாய் லைவ் தர்ஷன் போயிட்டு இருக்கு டிவியில். இதுதான் துரத்தியுடைய Accommodation என்ட்ரி. இது அங்கே பாருங்க, ரியலாக Saibaba வந்து படுத்துருக்கிற மாதிரியே ஊஞ்சல அப்படியே தத்துரூபமாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
நாங்கள் ஆன்லைனில் துவாரகி அக்காமடேஷனில் ரூம் புக் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு நாங்கள் போய் செக்இன் பண்ணோம். செக்இன் பண்ணப்போ எங்கள் ரூம் கொடுத்துட்டாங்க. எங்கள் ரூம் இப்போ இதுதான் பாருங்கள், 417. இங்கே தான் ரூம் கிடச்சிருக்கு எங்களுக்கு. நான் உள்ளே போயிட்டு ரூமில் காட்டுறேன் இப்போ பாருங்கள். அப்படியே ரூம் ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே வந்தோன்னே இங்கே பாருங்கள் வாஷ் பேஷன் இருக்குது, இங்கே ஒரு கண்ணாடி இருக்குது. உள்ளே வந்தோன்னே ஹாலில் ஒரு பெரிய பெட்டு, ஒரு சின்ன பெட் இருக்குது. 3 பேர் தாராளமாக படுத்துக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறப்ப 4 பேர் தான் வந்து புக் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து 3 பேர் தாராளமாக படுத்துக்கலாம், 4 பேரே படுத்துக்கலாம். இங்கே அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. அப்புறமா ஒரு சின்ன டிவி கொடுத்துருக்காங்க, 2 சேர் கொடுத்துருக்காங்க. அப்புறமா இங்கே ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே பேக்லாம் வச்சுக்கலாம். அப்படியே ஸ்க்ரீன் நவுத்துனீங்கன்னா இங்கே ஒரு பால்கனி இருக்குது. சூப்பருங்க, பால்கனி வியூவே செம்மையாக இருக்குது. முன்னாடியோட இந்த Shirdi வந்து செம்ம டெவலப்மெண்ட்டாக இருக்குது. நம்ம எப்படி திருப்பதி எப்படி வந்து டிவோஷனல் பிளேஸாக செம்ம டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு, அதே மாதிரி Shirdi வந்து வேறு லெவலில் டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போது செம்ம வியூ பாயிண்ட்டாக இருக்குது இங்கேருந்து. அப்படியே இங்கே பாருங்க, ஏசி வச்சிருக்காங்க. கீழே அப்படியே பாபா ஃபோட்டோ இருக்கு. ஸோ இது ஏசி ரூம் ஆக்சுவலாக. இது வெஸ்டர்ன் டாய்லெட் ஏசி ரூம் அப்படியே அங்கே புக் பண்ணியிருக்கோம். வெஸ்டர்ன் டாய்லெட் ஆக்சுவலாக இது. ஸோ சுடு தண்ணியும் வர இங்கே எப்போவுமே. இங்கேயும் வந்து வாஷ் பேஷன் இருக்கு. இந்த துவாரகி Accommodation ரெஸ்ட் ரூம் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது இதில். என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, வெஸ்டர்ன் ரெஸ்ட் ரூமில் வந்து ஒரு பைப் மாதிரி இருக்கும் வாஷ் பண்ணுறதுக்கு. ஆனால் இங்கே பாருங்க, இதை நீங்கள் திருப்பினீங்கன்னா தண்ணி இங்கேருந்து வரும். ஜப்பான் மெத்தடில் அவங்க வந்து வச்சுருக்காங்க. இங்கே புதுசாக இருக்கும் இது. ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த இடத்துல இருக்கு. இந்த துவாரகி Accommodation வந்து நாங்கள் 2 நாள் புக் பண்ணியிருக்கோம். இதே Accommodation இல் வந்து நாங்கள் 2 நாளுமே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு ஏசி புக் பண்ணியிருக்கோம். 900 ரூபாய் 900 ரூபாய் 2 நாளைக்கு. ரூம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நிஜமாவே இது ஒருத்தங்க 900 ரூபாய்க்கு இது ஏசி வெஸ்டர்னு. நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். நான் ஏசி கூட இருக்குது, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பட் ஆனால் அதை நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிடணும், ஒரு மாதம் முன்னாடியே புக் பண்ணிடணும் ஆன்லைன்லேயே. நீங்கள் வந்து நேரில் தான் கிடைக்குமான்னு தெரியுது. நான் புக் பண்ண துரத்தி வந்து ரொம்ப டிமாண்ட், ஏன்னா கோயில் கிட்டே இருக்கிறதுனால ரொம்ப டிமாண்டு, டக்குன்னு ஃபுல் ஆகிடும், கிடைக்காது உங்களுக்கு. ஆன்லைனில் டக்குன்னு ஒரு மாதம் முன்னாடியே புக் பண்ணிங்கன்னா ஈஸியாக கிடைச்சிடும். நம்ம இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு அப்படியே போயிட்டு கோயில் கிட்டே இருக்கிற எல்லாமே சுற்றி பார்க்க போகிறோம். ஈவினிங் நைட் நாங்கள் ஆர்த்தி புக் பண்ணியிருக்கோம். அப்படியே ஆர்த்தியை பார்த்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வர போகிறோம். என் கூட ட்ராவல் பண்ணுங்க. அப்படியே அடுத்த வீடியோவில் வந்து கோயிலை சுற்றி காட்டுறேன். கோயிலை சுற்றி என்ன சொல்லி அப்படியே காட்டுறேன், நீங்கள் அப்படியே பாருங்க. துவாரகி ரூம் அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு ஷேப்பை கட்டியிருக்காங்க. அப்படியே கீழே பாருங்க.
நீங்கள் உங்கள் மொபைலில் அப்படி இல்லைன்னா வந்து கூகுளில் போய் வெப்சைட்டில் போயிட்டு ஸ்ரீ Saibaba சனஸ்தான் ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு அவருடைய official website, Shirdi government official website இருக்கும். நீங்கள் ஆப்பில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூகுளில் போயிட்டு வெப்பில் போய் லாகின் பண்ணிக்கலாம். நீங்கள் மொபைல் நம்பர் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. அப்புறமா உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும் லாகின் பண்ணுறப்போ.
ஒன்ஸ் நீங்கள் Shri Saibaba Sansthan Trust webpage open பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ரூமோ ஆர்த்தியோ Accommodation எல்லாமே புக் பண்ணிக்கலாம். நீங்கள் வெப்பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. வெப்பேஜ் ஓப்பன் பண்ணிட்டு ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் லாகின் பண்ணணும். லாகின் பண்ணதுக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணணும் டீட்டெயில்ஸ் எல்லாமே. நான் வந்து ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வந்து லாகின் பண்ணுறப்ப ரெஜிஸ்டர் கிளிக் ஒரு பட்டன் மாதிரி கீழே காட்டும் வெப்பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் கீழே ரெஜிஸ்டர் லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா இப்படி தான் உங்கள் ரெஜிஸ்டர் பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து நேம் டைப் அடிச்சுக்கோங்க. First name, last name, date of birth click பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டோ எந்த ப்ரூஃபோ ஏதாச்சும் ப்ரூஃப் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ப்ரூஃப் ஐடி போட்டுக்கோங்க, மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க, இமெயில் ஐடி போட்டுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். இமெயில் ஐடி வச்சு தான் லாகின் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் மொபைல் நம்பர் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணுறப்போ அப்புறம் பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணிக்கோங்க. கிரியேட் பண்ணிவிட்டு கீழே வந்து அக்செப்ட் டேர்ம்ஸ் கண்டிஷன் கிளிக் பண்ணிட்டு இங்கே ஒரு டாப் வந்து செக் பாக்ஸ் இருக்கும். Do you wish to donate or book accommodation? நீங்கள் வந்து Accommodation வந்து புக் பண்ண போறீங்கன்ற பட்சத்தில் இதை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே அட்ரஸ் காட்டும். உங்கள் அட்ரஸ் ஃபில் பண்ணிட்டு அவங்க டிஸ்ட்ரிக்ட்டு, அப்புறமா வந்து பின்கோடு, ஸ்டேட்டு, போஸ்ட், சிட்டி, என்ன சிட்டின்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபில் பண்ணிட்டு இங்கே கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆகிடும். ஹோம் பேஜ் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இங்கே பாருங்க, டாப்பில் வந்து நிறையாவே இங்கே காட்டும். தர்ஷன் புக் பண்ணலாம், ஆர்த்தி புக் பண்ணலாம், பூஜா புக் பண்ணலாம், Accommodation, டொனேஷன் நீங்கள் இது மூலியமாக ப்ரொவைட் பண்ணலாம் அந்த கோயிலுக்கு. இது மாதிரி நிறையாவே இருக்குது. நான் இப்போ காட்ட போகிறது ஒன்றே ஒன்று தான், Accommodation மட்டும் தான். இப்போ நம்ம ரூம் பார்க்குறதால ஒன்ஸ் இங்கே Accommodation கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து எல்லாமே காட்டும். உங்களுக்கு வந்து ரூம் வேணுமா டாமெட்ரிஸ் கேட்கும். ரூம்னா நம்ம வந்து ஃபேமிலியாக போகிறோம், உங்களுக்கு பெருசாக ரூம் வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாமெட்ரியில் நீங்கள் சிங்கிளாக போகிறீங்க, எனக்கு வந்து டாமெட்ரின்ற பட்சத்தில் ஒரு பெரிய ஹாலில் வந்து ஒரு 10-20 பேர் படுத்துக்கலாம். கீழே ஒரு பெட்டு, மேலே ஒரு பெட்டு, நீங்கள் மேலே படுத்துக்கலாம், கீழே படுத்துக்கலாம், பெட்டு தந்துடுவாங்க. ஸோ அது 200 ருபீஸ் 300 ருபீஸ் தான் இருக்கும். அது அந்த மாதிரி இப்போ ஃபெசிலிட்டிஸ் எக்ஸ்ட்ரா இது. இல்லை டாமெட்ரியான ரூம்னா ரூம் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு எத்தனை நாள் தங்க போறீங்க, ஒரு நாள் மேக்ஸிமம் 2 நாள் தான் ஸ்டே பண்ண முடியும் இந்த ஷீரடியில். நீங்கள் டே 2 2 நாள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நாள் ஒரு நாள் கிளிக் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இது. நீங்கள் இப்போ 2 டேஸ் நான் கிளிக் பண்ணுறேன் சும்மா. அப்புறமா டேட், செக்இன் டேட், நீங்கள் என்னைக்கு வந்து Shirdi ரீச் ஆறீங்க செக்இன் டேட் கிளிக் பண்ணணும். இப்போ நீங்கள் செக்இன் டேட்டுக்கு போய் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு மாதம் முன்னாடியே வந்து ரூம் புக் பண்ணிக்கணும். கரெக்டாக ஒரு மாதம் ஒரு டேட் கரெக்டாக காட்டும். ஒரு மாதத்துக்கான டேட்டு நீங்கள் எந்த மாதம் போகணும் அந்த மாதத்துக்கு முந்தின மாதம் அந்த டேட்டை நீங்கள் வந்து செக்இன் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஜூன் மாதம் இந்த மாதத்துக்கு 22 நான் கிளிக் பண்ணுறேன். சும்மா கிளிக் பண்ணிவிட்டு டைம் ஸ்லாட் நான் கிளிக் பண்ணுறேன்.
பை டைம் ஸ்லாட் காட்டும். இந்த டைம் நீங்கள் போய் செக்இன் பண்ணிடணும்னு சொல்லிட்டு. பட் அவங்க அப்போல்லாம் செக்கே கேட்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் என்னைக்கு ரீச் ஆகும் அங்கே அன்னைக்கு போய் நீங்கள் வந்து அந்த புக் பண்ண ரெசிப்டை காமிச்சு அலோவ் பண்ணுவாங்க. நான் சும்மா இங்கே வந்து 12 to 3, 12 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே நான் இது பண்ணுற மாதிரி நான் காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு செக் அவுட் டேட் வந்து 24 ஹவர்ஸ் தான். இதை நான் 2 நாள் கிளிக் பண்ணதுனா 22 22nd click பண்ணியிருக்கேன். 24th வந்து 12 o'clock வந்து நீங்கள் செக் அவுட் பண்ணிடணும். செக்இன் 12 o'clockனால 2 டேஸ் கழிச்சு 24th check in பண்ணிக்கோங்க. எஸ்ன்னு கொடுத்துருக்கேன். நான் ஏன் 2 நாள் சொல்லிட்டு லாஸ்ட் நான் சொல்கிறேன், ஏன் 2 நாள் செலக்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ரூம்ஸ் உங்களுக்கு எத்தனை ரூம் வேணும் சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் 2 நாள் 2 ரூம் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ரூம்னா ஒரு ரூம் கிளிக் பண்ணிக்கலாம். நான் ஏன் 2 கிளிக் பண்ணேன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் இங்கே 2 நாள் கிளிக் பண்ணியிருக்கேன்ல, அதனால நான் 2 டேஸ் நான் கிளிக் பண்ணுறேன். 2 ரூம் வேணும் 2 நாளைக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் மேல் எத்தனை ஃபீமேல் எத்தனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு மேலு 2 ஃபீமேல் நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இங்கே வந்து இங்கே அதே மாதிரி. ஸோ ஒரு ரூமுக்கு வந்து இப்போ 3 பேர், இன்னொரு ரூம் நான் எத்தனை பேர் ஸ்டே பண்ண போறீங்கன்ற. ஸோ 2 மேலு ஒரு ஃபீமேல் நான் கொடுக்குறேன். ஸோ இது ஒரு ரூம், இது ஒரு ரூம். 2 நாளைக்கு நான் வந்து ரெண்டு ரூம் 2 நாள் ஸ்டே பண்ண போகிறேன். அந்த மாதிரி கான்செப்ட் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இங்கே சர்ச் கொடுத்தீங்கன்னா rooms not available total personal for request date சொல்லிட்டு இந்த டேட் ரூம் அவைலபிள் இல்லைன்னு சொல்லி காட்டுது. இங்கே பாருங்க, எல்லாம் ஜீரோவில் இருக்குது. நான் இப்போ வேறு டேட்டில் தேடுறேன். நான் இப்போ வந்து ஜூலை மாதத்துக்கு ஒரு நாள் நான் தேடுறேன் வச்சுக்கோங்க. ஃப்ரைடே நான் தேடுறேன். அதே மாதிரி நான் செலக்ட் பண்ணுறேன், டைம் செலக்ட் பண்ணுறேன். இங்கேயே காமிச்சிடுது பாருங்க, ரூம்ஸ் எத்தனை இருக்கு, நான் ஏசி இவ்வளோ இருக்கு, ஏசி இவ்வளோ சொல்லிட்டு இவ்வளோ டீட்டெயில்ஸ் இங்கேயே காமிச்சிடும் நமக்கு. ஸோ இதை பார்த்து நீங்கள் உங்களுக்கு எத்தனை ரூம் வேணுமோ நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். சர்ச் பண்ணீங்கன்னா இங்கே கீழே காமிச்சிடும் பாருங்க. இங்கே என்ன இருக்கோ இங்கே நம்பர்ஸ் காட்டுது, அதை தான் இங்கே அக்யூரேட்டாக காட்டும். இங்கே வந்து பாருங்க, ஏசி வந்து இருக்கு, நான் ஏசி இருக்கு, வெஸ்டர்ன் இருக்கு, இந்தியன் சொல்லிட்டு பிரித்து பிரித்து வச்சிருப்பாங்க. ரூம் ரெண்ட் 200 ருபீஸ் 2 பேருக்கு, டோட்டல் அமௌண்ட் 800 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. இதே வந்து இது வந்து சாய் பக்த நிவாஸில் கெப்பாசிட்டி பாருங்க, மொத்தம் 5 பேர், மினிமம் 3 பேர் இருக்கு, நீங்கள் அலோவ் பண்ணலாம். 5 பேர் கூட வரலாம். பட் இங்கே ஜஸ்ட் இங்கே சொல்கிறாங்க மினிமம் மேக்ஸிமம் சொல்லி சொல்கிறாங்க. நான் ஏசி வந்து இந்தியன் டாய்லெட் வந்து 200 ருபீஸு. சாய் ஆஷ்ரம் பக்த நிவாஸில் வந்து ஏசி இருக்குது, வெஸ்டர்னு இது 600 ருபீஸ் 2 பேருக்கு ஏசின்றதுனால. இதே சாய் ஆஷ்ரம் பக்த நிவாஸ் இதே என்ன 250 ருபீஸ் பாருங்க. நான் ஏசி கம்மியாக இருக்குது, ஏசி கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. ஆக்சுவலாக வந்து இங்கே இங்கே செட் பண்ணிக்கலாம். ஏசினா ஏசி தனியாக காட்டும், அப்படி நான் ஏசி தனியாக காட்டும். உங்களுக்கு வந்து எந்த ரூம் லொக்கேஷன் கிட்ட காட்டும்னு சொல்லி காட்டுங்க பாருங்க. 4 லொக்கேஷன் வந்து அவங்க வந்து Accommodation கட்டி வச்சிருப்பாங்க ஷீரடியில். இந்த 3 வந்து கொஞ்சம் தூரம். இந்த சாய் ஆஷ்ரம் தர்மசாலா, சாய் ஆஷ்ரம் பக்த நிவாஸ், சாய் பக்த நிவாஸ். இதெல்லாம் வந்து இந்த 3 ரூம்ஸ் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கும் Saibaba சமாதி மந்திர் கோயிலேருந்து. இப்போ நான் வந்து சும்மா ஒரு ரூம் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு நான் இதை கிளிக் பண்ணுறேன். இத்தனை பேர் ஸ்டே பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிடுறேன். ஒருத்தர் காட்டணும்னா நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு தான் நான் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க. அவங்களுக்கு மட்டும் இந்த இடத்துல காட்டும். மற்ற எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிட்டே வரணும், சரிங்களா? ஒரு நேமு, ஏஜ், செலக்ட்டு, ஃபீமேலா மேலா, அப்புறமா வந்து என்ன ப்ரூஃப், ஐடி கார்டு, என்ன ஐடி கார்டு நம்பர், அப்புறமா வந்து ரிலேஷன், இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டே வந்துட்டு நீங்கள் ஆட் டு விஷ் லிஸ்ட் சொல்லி கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் போயிடும். பேமெண்ட் தான் அடுத்தது. எல்லாமே ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு இங்கே பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து Accommodation புக் பண்ணுறது. இது எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னு சொன்னால் தான் இருக்கிறது முக்கியமான விஷயம். அதுக்கு முன்னாடி வந்து நான் ஏன் 2 நாள் செலக்ட் பண்ணேன்னு நான் சொல்கிறேன். நான் ஏன் வந்து 2 நாள் செலக்ட் பண்ணேன்னா, இது இப்போ நீங்கள் வந்து 12 மணிக்கு செக்இன் பண்ணுறீங்க 16ஆம் தேதிக்கு. ஸோ இது வந்து செக் அவுட் டைம் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி தான் உங்களுக்கு செக் அவுட் ஆகாமல் இருக்குது 2 நாள். ஸோ வந்து 2 நாள் வந்து 2 ரூம் ஸ்டே பண்ண தேவையில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் 7 to 18 ஒரு ரூம், 18 to 19 ஒரு ரூம் அப்படி பண்ண தேவையில்ல. அந்த 2 நாளுமே ஒரே ரூம் ஸ்டே பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ஸ்டார்டிங்கே சொல்லி நாங்கள் செக்இன் பண்ணுறப்ப வந்து அந்த செக்இனுடைய Accommodation இருக்குல்ல ரெசிப்ட், அதை காமிச்சிங்கன்னு சொல்லுவாங்க. மாதிரி 2 நாள் ஸ்டே பண்ண போனால் அதே ஒரு ரூம் வந்து 2 நாள் தந்துடுவாங்க அந்த எங்கே புக் பண்ணுறீங்களோ. ஸோ 2 நாள் வந்து அங்கே Accommodation அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து செக்இன் பண்ணுறப்ப வந்து அந்த ரெசிப்ட் காட்டணும். நான் 2 நாள் ஸ்டே பண்ண போறேன்னு சொன்னீங்கன்னா அதே ரூம் 2 நாள் தந்துடுவாங்க. ஸோ இது வந்து 2 நாள் ஸ்டே பண்ணுறவங்களுக்கு ஒரு நாளும் நீங்கள் 1 டே ஸ்டே பண்ணிட்டு 24 ஹவர்ஸ் பாருங்க. 17னா 18 நீங்கள் போகிற மாதிரி காமிச்சிடும். இதான் ரூம் புக் பண்ணுறது.
இதே நீங்கள் ரூம் தான் இருக்க ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ் புக் பண்ணுறதுக்கு. நான் ஏன் ரூம் கஷ்டமாக ப்ராசஸ் சொல்கிறேன்னா, நீங்கள் ஆரத்தி தர்ஷன்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். பட் ஆனால் வந்து நீங்கள் ஒரு மாதம் முன்னாடியே வந்து புக் பண்ணுறது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டாக ரூம் தான் நீங்கள் பார்த்து புக் பண்ணணும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மாதம் முன்னாடியே புக் பண்ணணும். ஒரு ஒரு நாளுக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. 11thனா அதுக்கு முன்னாடி மாதம் 11th வந்து ஆன்லைனில் வந்து நைட்டு 12 மணிக்கு பார்த்துக்கோங்க, நடுராத்திரி 12 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் கூட்டம் கம்மியாக இருக்குது, புக் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப கஷ்டமானு சொல்லிட்டு நைட் 12 மணிக்கு ஆன்லைனில் ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்கள் அதே மாதிரி ஓப்பன் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர்டாக வந்து நோட் பேடில் வந்து உங்கள் name, age, details, Aadhaar card number அப்போ எல்லாமே ரெடி பண்ணி காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய name, age, Aadhaar card number, அப்புறமா இனிஷியலு, அப்புறம் எல்லாமே வந்து சென்னை சொல்லிட்டு எல்லாமே நோட் பேடில் ரெடி காப்பி பேஸ்ட் பண்ணி ரெடியாக பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்ஸ் 12 மணி ஓப்பன் பண்ண அப்புறமா வெப்சைட்லேயோ ஆப்லேயோ லாகின் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து என்ன ஆர்த்தி நீங்கள் உங்களுக்கு வந்து Shirdi கிட்ட 4 வகை ரூம் இருக்குங்க. கவர்மெண்ட் ரூம் 4 இருக்கு. நான் வந்து என்ன புக் பண்ணிருக்கேன், துவரத்தி புக் பண்ணியிருக்கேன். நான் ஏன் துவரத்தி புக் பண்ணேன்னா, Shirdi வந்து 500 மீட்டர்ஸ் தாங்க. 500 700 மீட்டர்ஸ் தான் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தாங்க. அழகாக நீங்கள் இந்த சுவாமியை பார்க்கறது கோயில் கிட்ட நடந்து போயிடலாம். ஸோ துவரத்தி வந்து இந்த Shirdi கோயில் கிட்ட தாங்க இருக்கு. Saibaba மந்திர் கிட்ட தான் இந்த துவரத்தி Accommodation இருக்கு. அதுல நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு எத்தனை ரூம் வந்து கிளிக் பண்ணிக்கோ. கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்க ஆரம்பிங்க. உங்களுடைய name, age, Aadhaar card number, எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லிட்டு 4 டீட்டெயில்ஸ் எவ்வளோ ஸ்பீடாக டைப் பண்ணி கால் பேஸ்ட் பண்ணிங்க நோட் பேட்லேருந்து. ஏன்னா டக்கு டக்குன்னு ஃபுல் ஆயிரும். கிடைக்க கிடைக்க ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறதுக்கு. இதை நீங்கள் கால் பேஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா Accommodation கிடைச்சிடும் உங்களுக்கு ஈஸியாக. உங்களுக்கு நீங்கள் புக் பண்ண சாஃப்ட் காப்பி எடுத்துருவாங்க. நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி அதை காமிக்கணும். அப்போ ஆதார் கார்டு காட்டணும். அதை காமிச்சா போதும். ஒருத்தர் ஆதார் கார்டு காமிச்சா போதும். உங்கள் 4 பேர் வராங்கன்னா ஒரு ஆதார் கார்டு காமிச்சா போதும். Shirdi Accommodation புக் பண்ணிட்டீங்கன்னா Shirdi க்கு வந்து அந்த அக்காமடேஷனில் போய் செக்இன் பண்ணுறப்போ அது ஜெராக்ஸ் காப்பியும் ஒரு ஆதார் கார்டு காமிச்சா போதும், ரூம் கீ தந்துடுவாங்க. ரூமும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க வீடியோவில் காமிச்ச ரூம் எல்லாமே ரொம்ப சூப்பராக ரூமாக இருக்குது. ஏசி ரூம் ஒர்த்தாக இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் நல்லா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் Shirdi க்கு பற்றி. இது இன்ஃபர்மேஷன் வீடியோ புக் பண்ணுறது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அந்த வீடியோஸை லைக் பண்ணிட்டு பாருங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாருக்குமே. அப்போ நிறைய பேருக்கு தெரியும். முடிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்க, நீங்கள் வந்து இது மாதிரி ஆன்லைன் புக் பண்ண வந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு. முக்கியமாக Ontimevlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா பாபாய், see you.